பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் தென்சென்னை மாவட்ட சார்பில் மீனவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நமோ கல்வி அண்ட் தொண்டு அறக்கட்டளை மற்றும் முல்லைக்குப்பம் மீனவர்கள் பஞ்சாயத்து பொதுமக்கள் சார்பாக சென்னை பட்டினம்பாக்கம் சமுதாய நலக்கூடத்தில் மீனவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு மீனவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கினார் மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் மற்றும் நமோ கல்வி அண்ட் தொண்டு நிறுவன அறக்கட்டளை நிறுவனர் வினோத் பி செல்வம் மாநில செயலாளரும் சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளருமான கரு நாகராஜன் தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி தென்சென்னை மாவட்ட செயலாளர் சரவணன் மாநில மகளிர் அணி செயலாளர் பிரமலா சம்பத் தென்சென்னை முன்னாள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் அவர்கள் கூறியதாவது மீனவ மக்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி மீனவர் நலனை பாதுகாக்கின்ற ஒரே தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் மட்டுமல்ல நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அதே உலக நாடுகளின் தலைசிறந்த தலைவராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளங்குகிறார் இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு அனைத்து இங்கு மக்களும் ஜாதி மத இனம் மொழி வேறுபாடு இன்றி சுதந்திரமாகவும் வாழ்ந்து வருவதாகவும் கூறினார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்று பன்னிரண்டு ஆண்டுகளில் இந்தியா உலக அளவில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்தார்

நரேந்திர மோடி அவர்கள் போட்டி நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு உங்கள் பகுதி மக்களே ஏற்பாடு செய்த இந்த படகு போட்டிக்கு எங்கள் மாநில தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின் படி நாங்கள் வந்து நடந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய பரிசு தொகை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு நிறுவோம் ஆனா இந்த மீனா கோவில் எந்த விதமான நலன் நடக்கக்கூடாது என்று நோக்கத்தோடு இந்த படகு போட்டியை தேர்தல் இருந்தாலும் மீனவ மக்கள் எங்கள் சொந்தம் நரேந்திர மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்பாக வெள்ளை புரட்சி பண்ணாங்க அதாவது பால் உற்பத்தியை அதிகப்படுத்தினாங்க பசுமை புரட்சி பண்ணாங்க விவசாயத்தை பெருக்கினாங்க

We don't